நாடு முழுவதும் குழந்தை கடத்தல் சம்பவங்கள் அதிகரித்து பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வரும் நிலையில், ஒரு தாயின் துணிச்சலான செயலும் அவருக்கு உதவிய ஒரு கார் ஓட்டுநரின் வேகமும் சேர்ந்து ஒரு குழந்தையை மீட்டெடுக்கும் வீடியோ காட்சி இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. ஒரு பெண் தனது கூட்டாளியுடன் பைக்கில் வந்து ஒரு குழந்தையை லாவகமாக தூக்கிக் கொண்டு தப்ப முயன்றுள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அந்த குழந்தையின் தாய் சத்தமிட்டபடி ஓட, அந்த வழியாக காரில் வந்த ஒருவர் உடனடியாக அந்த தாயை தன் காரில் ஏற்றிக்கொண்டு திருடர்களை விரட்டி சென்றுள்ளார்கள். எனது குழந்தையை கடத்திக் கொண்டு அந்த பைக்கில் செல்கிறார்கள், என் குழந்தையை காப்பாற்றிக் கொடுங்கள் என்று அந்த தாய் காரிலிருந்து கதறிக்கொண்டிருக்கிறாள். காரின் முன் சீட்டில் இருந்த நபர் ஒருவர் இந்த மொத்த சேசிங் காட்சியையும் தனது மொபைல் போனில் படம் பிடித்திருக்கிறார். காருக்கு இணையாக பைக்கில் வேகமெடுத்த அந்த கடத்தல்காரர்களை விரட்டியடித்த அந்த நபர் அவர்களை வழிமறித்து நிறுத்தியிருக்கிறார்கள். குழந்தையை கடத்திச் சென்ற அந்த கடத்தல்கார பெண்மணியிடம் குழந்தையை கொடு என்று கேட்கும் பொழுது அந்த குழந்தை என்னுடைய குழந்தை என்று பச்சையாக பொய் சொல்கிறாள். ஆனால் குழந்தையின் உண்மையான தாய் அந்த பெண்ணிடம் இருந்து தனது குழந்தையை ஆக்ரோஷமாக மீட்டுக் கொண்டார். சினிமா காட்சியை விஞ்சும் வகையில் நடந்த இந்த திக் திக் நிமிடங்கள் தற்பொழுது சமூக வலைதளத்தில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. சமூக வலைதளத்தில் வைரலாக வரும் இந்த வீடியோவை பார்த்து குழந்தைகளை வைத்திருக்கும் பெற்றோர்களிடையே பெரும் விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. அதோடு அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. குழந்தையை மீட்டெடுக்க பெரும் உதவி செய்த அந்த கார்காரரை வெகுவாக அனைவரும் பாராட்டி வருகிறார்கள். உண்மை சம்பவங்களையும் நெகிழ்ச்சியான சம்பவங்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Jupiter Seithigal சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.